இன்னைக்கு நம்ம பூஜை அறையில விளக்கேற்றும் போது என்ன எல்லாம் வந்துட்டு செய்யலாம்னு இதெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய ஏத்துறதுல சின்ன சின்ன சந்தேகம் வந்துட்டு இருக்கும். மண் விளக்குல ஏத்தலாமா, இல்லைன்னா வெள்ளி விளக்குல ஏத்தலாமா, என்ன எண்ணெய் ஊத்தணும், எந்த பக்கம் வந்துட்டு பார்த்து வைக்கணும், இப்படி பல கேள்விகள் இருக்கும். அதற்கான பதில்கள் என்னன்னா, முதல்ல விளக்கு ஏத்த உகந்த நேரம் என்னன்னா, காலையில சூரியன் உதயத்திற்கு முன்னாடியும் சாயங்காலம் சூரியன் மறைஞ்ச பிறகும், அதாவது ஆறு மணிக்கு மேலேயும் விளக்கு ஏத்தலாம். இது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. வீட்டுல அணையாத விளக்கு ஏத்தி வச்சிருக்கீங்கன்னா அதுக்காக தனியா நேரம் ஒதுக்காமல் அது எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கலாம். அதே மாதிரி அணையா விளக்கு இருக்கும்போது வீடு துடைப்பது, வீடு பெருக்குவது, தூங்குவதோ இது வந்து தப்பு கிடையாது. நீங்க வேலைகளை எல்லாம் வந்துட்டு செய்யலாம். விளக்கு என்னெல்லாம் வந்துட்டு பூஜைக்கு வந்துட்டு பயன்படுத்தலாம்னா, மண் விளக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். பஞ்சபூதங்களில் மண் ஒன்று என்பதனால் மண் விளக்குல தீபம் ஏற்றினால் எல்லா விதமான பீடைகளும் வந்துட்டு நீங்கும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வெள்ளி விளக்குல வைத்தால் திருமகள் வந்துட்டு வாசம் செய்வாள். பஞ்சலோக விளக்கு வைத்தால் தேவதைகள் வசியமாவாங்க. வெண்கல விளக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். வசதி வாய்ந்தவங்க வெள்ளியோ தங்கமோன்னு விளக்கு வந்துட்டு உபயோகித்தாலும் ஒரு மண் விளக்கு கண்டிப்பா வந்து பூஜை அறையில ஏத்துங்க. பொதுவா எத்தனை விளக்கு ஏத்தலாம்னா, பொதுவா ஒரு வீட்டுல இரண்டு விளக்கு ஏத்துறது குடும்ப ஒற்றுமைக்கு ரொம்பவுமே நல்லது. இல்லைன்னா ஐந்து விளக்குகளும் கூட ஏத்தலாம். ஒவ்வொரு எண்ணிக்கைக்கும் ஒரு பயன் வந்துட்டு இருக்கு. முதல் முகம் ஏத்தினால் நினைச்சது நடக்கும். இரண்டாவது முகம் குடும்ப ஒற்றுமையை கொடுக்கும். மூன்றாவது முகம் புத்திர தோஷம் நீங்கும். நான்காவது முகம் வீடு மனை யோகம் தரும். ஐந்தாவது முகம் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நீங்கள் தனித்தனியா வைக்கலாம், இல்லைன்னா ஒரே குத்து விளக்குல ஐந்து முகங்கள் ஏத்தியும் வழிபடலாம். எப்பவும் திரி வந்து இரட்டையா போடணும். திரிய ஒத்தையா போடாமல் சேர்த்து இணைத்து போடணும். பஞ்சு திரி போடுறது ரொம்பவும் எப்பவுமே வந்துட்டு நல்லது. என்ன எண்ணெய் ஊத்தலாம்னா நெய் தீபம் தான் வந்துட்டு ரொம்ப நல்லது. மகாலட்சுமி அருளை வீட்டிற்கு கொண்டு வரும். அதே போக நல்லெண்ணெய் வந்துட்டு ரொம்ப விசேஷம். எந்த திசையில் விளக்கு ஏத்தணும்னா கிழக்கு அல்லது மேற்கு திசையை பார்த்து விளக்கு எரியறது சிறப்பு. விளக்கு ஏத்திட்டு இல்லக விளக்கது இருள் கொடுப்பதுன்னு தேவாரம் பாடிக்கிட்டு விளக்கு ஏத்துங்க, மிகவும் சிறந்தது. ஒன்னு அல்லது இரண்டு மணி நேரம் விளக்கு எரிந்தால் போதும். அதுக்கப்புறமா நீங்களே பூவால குளிர வச்சிடலாம். ஆனால் அணைய விடாதீங்க. தினமும் திரி மாத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த சின்ன விஷயங்களை கடைபிடிச்சு விளக்கு ஏத்துனீங்கன்னா உங்க வீட்டுல சந்தோஷமும் தெய்வ அருளும் நிறைஞ்சு இருக்கும்.